சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும்
நன்றி. தயவு செய்து அமர்ந்து கொள்வோம்.
அன்புக்குரியவர்களே, வேதத்திலே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து செத்ததாயின் அது மிகுந்த பலனை கொடுக்கும், சாகவிட்டால் தனித்து நிற்கும். இந்த மண்ணிலே நல்ல கோதுமை மணியாக மரித்த எமி கார்மைக்கேல் அம்மையாருடைய இடத்தில் நின்று கொண்டு பேசுவதற்கே என் கால்கள் நேரத்தில் நிற்பதற்கு கூசுகிறது, வார்த்தைகள் வருவதற்கு தடைபடுகிறது. ஏனென்றால் தன் வாழ்க்கையை நமக்காக, இந்த பகுதி மண்ணுக்காக தன் வாழ்வை தாரை வார்த்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தாயுடைய இடத்தில் நின்று கொண்டு நான் இந்த அறிமுக உரையை பேசுவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த இப்படிப்பட்ட கூடுதல் நடத்துவதற்கு முழு உற்சாகத்தையும் முழுமையான ஆக்கத்தை கொடுக்கிற அன்புக்குரிய பேரவை அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மண்ணிலே எப்படி குழந்தை திருமணமானது தடைபட்டு போறது தெரியுமா? இந்த மண்ணிலே குழந்தை திருமணங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பகுதிதான் இந்த பகுதி. இந்த பகுதிக்குள்ளே அநேக சிறுமிகள் திருமணம் நடைபெற்று தன் வாழ்வை முடித்துக் கொண்ட பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியிலே அநேக பெண் குழந்தைகள் எல்லாம் பிறந்தவுடனே மாட்டு சாணத்தை கொடுத்து கொன்று போட்டார்களே, அது எப்படி நின்று போனது? இந்த பகுதியிலே மாட்டு சாணத்தை கொடுத்து கொன்றார்கள். பெண் பிள்ளைகள் என்றால் ஜாதகத்தின்படி இந்த பிள்ளை பிறந்த தவறு என்று சொல்லி கோயில் குளத்திலே தண்ணிக்குள்ளே வீசினார்கள். இந்த பிள்ளையால் இந்த தாய் இறந்து போனாளே என்று சொல்லி பிள்ளையை தோண்டி மண்ணுக்குள்ளே புதைத்திருக்கிறார்களே, அதெல்லாம் எப்படி நின்று போனது?
இந்த மண்ணுக்குள்ளே சிறுவயதிலே திருமணமானால் கணவன் இறந்தவுடனே பிள்ளைகள் எல்லாம் விதவைகளாக மாறி போய் 10 வயதிலே 9 வயதிலே பிள்ளைகள் எல்லாம் மொட்டையடிக்கப்பட்டு வெள்ளை சேலை உடுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டார்களே இந்த மண்ணிலே, எப்படி அது நின்று போனது? நம்மை சுற்றிலும் உள்ள சிறு பெண் பிள்ளைகளை கொண்டு வந்து கோயிலே கடவுளுக்கு நேர்ந்து விடு என்று சொல்லி சிறுமிகள் எல்லாம் கொண்டு போய் கோயிலே தேவதாசிகளாக மாற்றினார்களே, அதெல்லாம் எப்படி மறைந்து போனது? கணவன் இறந்துவிட்டால் மனைவி என்ற அந்தஸ்தை பெற்ற 10 வயது சிறுமியையும் சிதையிலே தள்ளி தீக்கொளுத்தினார்களே, அதெல்லாம் எப்படி நின்று போனது? கல்வி வாசனை என்பது நம்முடைய மூக்கு நுகரக்கூடாது என்று சொல்லி கல்வியை மிகவும் தூரமாக்கி வைத்தார்கள். அந்த கல்வி எல்லாம் நமக்கு எப்படி கிடைத்தது? பனையேறினவன் பிள்ளை பனையேற வேண்டும், முடிவெட்டவன் பிள்ளைகள்லாம் முடிவெட்ட வேண்டும், செருப்பு தைக்கிறவன் பிள்ளைகள்லாம் செருப்பு தைக்க வேண்டும் என்று செருப்பு தைத்துக் கொண்ட நாம் எப்படி கல்வி வாசனையை கற்றுக்கொண்டோம், தெரிந்து கொண்டோம்? மாடு மேய்த்தவர்கள் எல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் மாடு மேய்க்காமல் ஆடை மேய்க்காமல் எப்படி நாமெல்லாம் படித்து இன்றைக்கு நல்ல முறையில் உயர்ந்திருக்கிறோம் என்றால் ஒரே ஒரு பதில் தான், கல்வி. கல்வி என்ற ஒரு தாரக மந்திரத்திலே இந்த திருநெல்வேலி மண்ணானது முற்றிலும் மாறியிருக்கிறது என்றால் நம்முடைய மிஷனரிகள் நமக்கு கொண்டு வந்த கல்வி மட்டும்தான். இந்த பகுதியிலே நாம் நிற்கிறோமே, இந்த வள்ளியூர் கல்வி மாவட்டத்திலே 2 கவுன்சில் இருக்கிறது. ஒன்று தெற்கு கவுன்சில், இன்னொன்று தென்மேற்கு. தெற்கு கவுன்சிலே 1844 வருடத்திலேயே இடையங்குடி என்று சொல்ற மண்ணிலே இன்னும் அது செம்மண்ணாகவே காட்சியளிக்கிறது. அதுவும் இன்னும் அது மிகவும் ட்ரையான பகுதியாகத்தான் காணப்படுகிறது. அங்கே கால் வைக்கிறார் கால்டுவெல் அவர்கள். அவளுக்கு திருமணம் நடைபெறுகிறது 1844. திருமணமான சில மாதங்களுக்குள்ளாக ஒரு பள்ளியை அவருடைய துணைவியார் எலைசா கால்டுவெல் அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள்.
அங்கே 200 வருஷத்துக்கு முன்பதாக எப்படி இருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. இடையன்குடி பகுதி மக்கள் எல்லாரும் கல்வி முற்றிலும் வெறுத்தவர்கள். கல்வி என்பது என்னவென்றே தெரியாத மக்கள். அந்த மக்களுக்கு மத்தியிலே முதல் போர்டிங் பள்ளியை எலைசா கால்டுவெல் அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். 8 8 பிள்ளைகள் தான் படிக்கிறது. அங்குள்ளவெல்லாம் எதற்காக எங்களுக்கு பள்ளிக்கூடத்தை உருவாக்குறீர்கள், எதற்கு எங்களுக்கு பள்ளி, எதற்காக கல்வி என்று சொல்லி பிஷப் கால்டுவெல்லை முற்றிலுமாக வெறுத்தவர்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் கல்வியை கற்றுக் கொடுத்து 8 பிள்ளைகள் உள்ள அந்த பகுதியிலையும் ஒரு மாணவியை சிறந்த மாணவியாக மாற்றி தன்னோடு இருந்த பெண்மணி எலியானா என்று சொல்ற பெண்ணை முதல் முதலாக தலைமை ஆசிரியராக மாற்றியிருக்கிறார்கள். முதல் பெண் தலைமை ஆசிரியர் உருவானது எங்க தெரியுமா? இதே இடையன்குடி மண்ணில் தான். பல பகுதிகளிலே பெண்களுக்கு மத்தியிலே போய் யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் எலைசா கால்டுவெல் அம்மையார் யோசிக்கிறார், இந்த பெண்களுக்கெல்லாம் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜனதா மிஷன் என்று சொல்ற ஒன்றை உருவாக்குறார்கள். முதல் முதல் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா? ஜனதா மிஷன் குட்டம் என்று சொல்ற சிறு கிராமத்திலே உருவானது. குட்டம் என்ற கிராமத்திலே உருவாகி நம்முடைய மக்களுக்கெல்லாம் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டதுதான் குட்டம் கிராமம். அங்குதான் உருவான இடம் ஜனதா மிஷன். இந்த மிஷன் மூலமாகத்தான் அநேக மாற்றங்கள் கல்வியிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். பெண்களாக சென்று வீடு வீடாக சென்று பெண்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள். வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று சொல்லி அவருடைய வாழ்வின் தரத்தை மாற்றினார்கள். இப்படியெல்லாம் மாற்றினவர்கள் இறுதியாக எங்கு மரித்து போனார்கள் தெரியுமா? அதே இடையன்குடி மண்ணிலே மரித்து போய்விட்டார்கள். அவருடைய கல்லறை எங்க இருக்கிறது தெரியுமா? இதே இடையன்குடியில் உள்ள ஆலயத்தினுடைய ஆல்டருக்குள்ளே எலைசா கால்டுவெல் அம்மையாரும் பேராயர் கால்டுவெல்லும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக நடந்து நடந்து போகும்போது கால்களிலிருந்து வடிந்த ரத்தத்தினால் அந்த இடையன்குடி மண்ணே சிவப்பாக மாறிவிட்டது என்றால் எத்தனை தியாகம்! மக்களாகிய நமக்காக அவர் செய்த தியாகம் தான் எத்தனை!
இடைங்குடி மண்ணிலே அருகிலே நான் ஆனைக்குடியிலே பணியாற்றினேன். மே மாதம் என்றால் என் காலெல்லாம் புண்ணாகிவிடும், தானாக கொப்பளம் கொப்பளமாக வந்துவிடும். டாக்டர் கேட்டு சொல்லுவாங்க, இந்த மண்ணு ரொம்ப ஹீட்டா இருக்குயா, அதனால தான் உங்க காலில் இருந்து புண்ணா என்ன செய்து மாறி இருக்கியாண்டாங்க. பிஷப் கால்டுவெலுக்கு உடலெல்லாம் ஒரே புண்ணாக ஆரம்பித்ததால் தான் அவர் என்ன செய்தாராம், தண்ணி தொட்டிக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு புத்தகத்தை படித்துக் கொண்டு தண்ணி தொட்டிக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நம் வாழ்க்கையை, தன் வாழ்க்கையை நம்முடைய மண்ணிலே இவ்வாறெல்லாம் புதைத்திருக்கிறார்கள், தியாகத்தினால் நிரப்பியிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடங்களிலே நாம் இன்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். தியாகத்தால் விளைந்த அந்த மண்ணில் இருந்து கொண்டுதான் நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். லட்சக்கணக்கான சம்பளங்களை வாங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் எங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? தியாகத்தின் வேரில் இருந்து கொண்டுதான் நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்தை உருவாக்கவில்லை. கோடி கோடியாக பணம் கிடைக்கும் என்பதற்காக எந்த ஒரு பள்ளிக்கூடத்தையும் உருவாக்கவில்லை. மாறாக கையில் இந்த பணத்தை கொடுத்து பிள்ளைகளை ஒரு பள்ளிக்கு கொண்டு வந்து பாடம் கற்றுக் கொடுத்திருக்கார்கள். தியாகத்தின் மேல் நாம் நின்று கொண்டிருக்கிறவே, உட்கார்ந்து கொண்டிருக்கிறவே இந்த இடம் கார்மைக்கேல் அம்மையாவுடைய இடம். இதற்குள்ளே வருபவர்களுக்கு தமிழே தெரியாது. ஆனால் ஓக்கரையருடைய உதவினால் இந்த இடத்தை நன்றாக தமிழை கற்று இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார்கள். அருகில் இருக்கிற பகுதியை யோசித்து பாருங்கள். இதெல்லாம் எவ்வாறு மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் இருக்கிறது. இதற்குள்ளே வந்து தங்கின பிள்ளைகள் யார்? எங்கெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு மாட்டு சாணத்தை கொடுத்து கொல்வதற்கு இருந்தார்களோ அந்த பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்து இங்கே சேர்த்தார்கள். எங்கெல்லாம் சிறுமிகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அந்த 9 வயது பிள்ளைகளையும் 10 வயது பிள்ளைகளையும் கொண்டு வந்து தன்னுடைய பராமரிப்பில் வைத்து கல்வியை கற்றுக் கொடுத்து கை தொழிலை கற்றுக் கொடுத்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்தவர்கள் இந்த கார்மைக்கேல் அம்மையாரவர்கள். கொஞ்ச நஞ்சமல்ல பிரச்சனைகள், போராட்டங்கள் கொஞ்சமல்ல. இந்த அம்மாவை பார்த்து சொன்னார்கள், பிள்ளையை திருடிக் கொண்டு போகிறவர்கள் முயல் பிசி என்று சொல்லி அவர்களுக்கு பல இடங்களிலே அவர்களுக்கு விரோதமாக எழுப்பினார்கள். தேவதாசி முறைகளுக்கு அநேக பிள்ளைகளை கொண்டு செல்லும் போது அவர்களெல்லாம் போராடி சண்டையிட்டு பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாட்டு வண்டியிலே வரும்போது பல இடங்களில் சண்டைகள்.
ஆனால் அவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஒரு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஒரு மாற்றத்தை வட இந்தியாவில் உருவாக்கினால், இந்த தென்னிந்திய மண்ணிலே முற்றிலும் மாற்றத்தை உருவாக்குகிறது எமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள். அதை மறந்துவிடக் கூடாது. அவருடைய உழைப்பு, அவருடைய கஷ்டப்பட்டு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தான் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் எல்லாரும் படித்து உயர்ந்திருக்கிறார்கள். பெண் கல்வியானது உயர்ந்திருக்கிறது என்றால் திருநெல்வேலியிலே மிக முக்கியமான இடத்தை இந்த கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகத்தான் 1872 இளம் பெண்களுக்கு திருமணம் செய்வது இப்போது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டது. அதுக்கு மூல காரணமாக இருந்தது இந்த எமி கார்மைக்கேல் அம்மையார்கள். பலவேளை சரித்திரங்கள் எல்லாம் மாறிவிடுகிறது, சரித்திரங்கள் எல்லாம் முற்றிலுமாக மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் இன்று கல்வி பணியை செய்து கொண்டிருக்கிற நாம் இந்த சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. ஏனென்றால் நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பள்ளிக்கூடங்கள் எல்லாம் 10 பிள்ளைகளையும் 15 பிள்ளைகளையும் 20 பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுது மூடுவோம் என்று காத்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். ஆனால் பள்ளிக்கூடத்தை மூடுவதற்காக அல்ல, ஏழை எளிய மக்கள் இந்த பூமியில இருக்கும் வரையிலையும் அவளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று டிடிடிஏ தொடக்க நடுநிலை பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். என்றைக்கு நாம் மூடுகிறோமோ அன்றைக்கு ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் படிக்க முடியாத ஒரு காலகட்டம் உருவாகிவிடும். ஆகவே நம்முடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற கல்வி பணியானது மிக மிக முக்கியமான பணி. காமராஜர் அவர்களால் இந்த சீரமைப்பு மாநாடு நடத்தப்பட்டது. ஆனால் 2025 நம்முடைய டிடிடிஏ நிர்வாகமானது இந்த பள்ளி சீரமைப்பு மாநாடை கொண்டாடுவதற்கு காரணம் பொருளாதாரத்தில் மாத்திரமல்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் மாத்திரமல்ல, இந்த பள்ளிக்கூடத்திலே பள்ளியிலே படிக்க இப்பொழுது 19,506 மாணவர்கள் படிக்கிறார்கள். வருகிற கல்வி ஆண்டிலே 2025-26 அது 20,000 மாற வேண்டும். அதுக்கு அடுத்த கல்வி ஆண்டிலே அது 25,000 மாற வேண்டும். அதற்கு அடுத்த கல்வி ஆண்டிலே அது 30,000 மாற வேண்டும். ஒரு மகாபெரிய எழுச்சியான உருவாக வேண்டும். ஏனென்றால் நம்முடைய கையிலே கொடுக்கப்படுகிற கல்வியானது தூய்மையான கல்வி. வெறும் மக்களை உருவாக்குற, சிறுவர் சிறுமிகளை மாணவர்களை உருவாக்குற, போர் குதிரைகளை உருவாக்குற கல்வி நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. ஒழுக்கத்தையும் அவருடைய வாழ்க்கையிலே நல் நடத்தைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான கல்வியை கொடுக்கிறோம். ஆகவே நாம் எல்லாரும் இந்த இடத்தில் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த கார்மைக்கேல் அம்மையாருடைய மண்ணிலே ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் இறுதி மூச்சிருக்கும் வரையிலும் இந்த கல்வி சேவையுடைய பங்களிப்பை நான் கொடுப்பேன். ஒரு மாற்றத்தை இது திருநெல்வேலி திருமண்டலத்தில் உள்ள அத்தனை பள்ளிகளும் காண வேண்டும் என்று சொல்ற உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. ஆகவே உறுதியோடு கூட நல்ல ஒரு தீர்மானத்தோடு கூட செல்வதற்கு கடவுள் நமக்கு துணை நிற்பாராக. வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.